இந்த திராவிடர் கழகத்தினுடைய தலைமை செயற்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியப்போகின்ற இந்த கட்டத்தில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதனுடைய வேலை திட்டங்கள் அது மிக முக்கியமாகும் அதே நேரத்தில் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நடப்புகள் அரசியல் நிகழ்வுகள் இவைகள் கண்டனத்துக்குரியவைகளாக எப்படி அமைந்திருக்கின்றன நாள்தோறும் ஜனநாயகத்தை தோண்டி புதைக்கின்ற பணியை ஆர் எஸ் எஸ் அதனுடைய அரசியல் பிரிவான பாஜகவும் தொடர்ந்து செய்து கொண்டு அதேபோல எப்படியும் எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களில பல வகையான முயற்சிகளை கை கொண்டும் அந்த முயற்சிகள் தங்களுக்கு கைகூடாத நிலையில மீண்டும் எப்படியாவது அந்த குறுக்கு வழியிலே ஆட்சியை வேண்டும் என்பதற்காக சில கூட்டணிகளுக்கு ஆலை தேடினாலும் அவர்கள் போதிய அளவுக்கு அவர்கள் கிடைக்கவில்லை என்றாலும் நாங்கள் கடைசியாக நம்பிக்கையாக நினைப்பது இரண்டுதான் ஒன்று மதக்கலவரத்தை உருவாக்கி தமிழ்நாட்டை ஏதோ கலவர பூமியாக காட்ட வேண்டும் என்கிற ஒரு வியூகம் அடுத்தது மிக முக்கியமாக அவர்கள் நம்பியிருப்பது எப்படி சிபிஐயை தங்கள் வயப்படுத்தி இருக்கிறார்களோ வெளித்துறையை தங்கள் ஆயுதமாக கொண்டிருக்கிறார்களோ அதே போல அமலாக்கத்துறை என்பதை எப்படி அவர்கள் இன்றைக்கு தவறாக பிரயோகப்படுத்துகிறார்களோ தவறான மிஸ்யூஸ் சொல்ல வேண்டும் இதை நாம் சொல்லவில்லை நீதிமன்றங்களே நடவடிக்கை எடுத்து சொல்லுகிறார்கள் அது உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் டெல்லி நீதிமன்றமாக இருந்தாலும் பழைய வழக்குகளாக இருந்தாலும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் தமிழ்நாட்டிலே குறிப்பாக இருக்கக்கூடிய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் திமுக இவர்களை மீதெல்லாம் ஒரு கேரக்டர் அசாசினேஷன் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களை பற்றி ஒரு அவதூறுகளை பரப்புவது என்பதை தங்களுடைய நடைமுறை திட்டமாக வைத்துக்கொண்டு அவைகளை பயன்படுத்தலாம் என்ற அச்சுறுத்தல்களை பயன்படுத்துகிறார் ஏற்கனவே இந்த ஆட்சிக்கு எதிராக தமிழ் மண்ணிலே எப்படியும் கால் ஊன்றி ஆட்சியை பிடித்து விடலாம் ஆட்சியை முடிய பிடிக்கவில்லை ஆனாலும் அவர்கள் வழக்கமாக மற்ற மாநிலங்களிலே கையாளக்கூடிய ஆர் எஸ் எஸ் முறை முதலில் கூட்டணி என்று உள்ளே சேருவார்கள் அரசிலே உங்களுக்கு பங்கு கொடுக்கிறோம் என்று சொல்வார்கள் பிறகு அந்த கட்சியையே அவர்கள் கபலீகரம் செய்து விடுவார்கள் இதற்கு ஏராளமான எடுத்துக்காட்டு உண்டு உங்களுக்கு தெரியும் ஆகவே நாம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிற தீர்மானங்களில் இருபதாவது இருபத்தி ஆறாவது நடத்தக்கூடிய அந்த ஆண்டிலே நடக்க இருக்கின்ற தேர்தலில் இப்போதே ஒரு கோடி பேருக்கு மேலே பெயர் நீக்கம் என்று செய்திகள் உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன எப்படியாக இருந்தாலும் தமிழ்நாடு பெரியார் மண் தமிழ்நாடு சமூக நீதி மண் தமிழ்நாடு சுயமரியாதை மண் என்பதை மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அதனுடைய ஒப்பற்ற முதல்வர் தெளிவாக உறுதியோடு உலகத்துக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்குவோம் திராவிடக் கழகம் தேர்தலுக்கு நிற்காத ஒரு இயக்கம் என்றாலும் யார் இருந்தால் தந்தை பெரியாரும் நீதி கட்சியும் மற்றவர்களும் எந்த உரிமைகளை பெற்றுத்தந்தார்களோ சமூக நீதியிலே மற்ற இடங்களிலே அவைகளை காப்பாற்றி முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு ஆட்சியை அடையாளம் கண்டு சொல்லுவோம் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை எடுத்துக்காட்டுவதற்காகத்தான் எங்களுடைய முயற்சிகள் தோழர்களுடைய தலைமை சேர்க்குழு இன்றைக்கு கூடி ஒரு எட்டு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது அந்த தீர்மானத்திலே குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் வருகின்ற தேர்தலிலே மிக முக்கியமாக நாம் தேர்தலில் வேட்பாளர்களாகவோ நம்முடைய கட்சி கூட்டணியில் பங்கு பெற்றாலும் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒருங்கிணைக்கக்கூடிய ஒன்றாக நம்முடைய இயக்கம் இருக்குமே தவிர வேறு இல்லை என்பதற்காகத்தான் தீர்மானம் ரொம்ப தெளிவாக இருக்கிறது தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலும் நமது கடமையும் என்ற தீர்மானம் அதற்கு அடுத்த நண்பர்களே மீதி உங்களுடன் தீர்மானம் கொடுத்திருக்கிறார்கள் குறிப்பாக இரண்டு முக்கியமான அவசர பிரச்சனை நாட்டிலே அவர்களால் நடத்தப்படுகிறது ஒவ்வொரு நடப்பிலும் ஜனநாயகத்தை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குழிதோண்டி புதைக்க வேண்டும் பாசித்த கொடியை உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் தெளிவுற வேலை செய்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் ரெண்டு இப்போ அண்மையில் ஒன்று காந்தி அவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி கிராமப்புற வேலை திட்டம் என்றதில் அந்த பெயரை நீக்கியது மட்டுமல்ல அதனுடைய அடித்தளத்தையே அவர்கள் குலைத்திருக்கிறார்கள் மாநில உரிமைகள் இவைகளையெல்லாம் பறித்திருக்கிறார்கள் என்பதை மக்களுக்கே இன்னும் விளங்கவில்லை பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கே விளங்கவில்லை இன்றைக்கு இந்து பத்திரிகையிலே வந்திருக்கிற தலையங்கத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் விழாவாரியாக சொல்லி அந்த அடிக்கட்டுப்பாடத்தையே எப்படி அவர்கள் குறைத்திருக்கிறார்கள் என்பதையும் மிக தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறது ஆகவே அந்த தீர்மானத்தை போட்டிருக்கிறோம் எல்லாவற்றையும் விட கல்வியிலே அவர்களுக்கு காவியமயமாக்க வேண்டும் என்பதற்காக நீண்ட காலமாக அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் ஆட்சியிலே இந்திய அரசியல் சட்டத்திலே இருக்கிற மூன்று பட்டியல் இருக்கிறதா உரிமை பட்டியல் அதன்படி பார்த்தால் ஏற்கனவே மாநில பட்டியலிலே இருந்த கல்வி நெருக்கடி காலத்திலே கொண்டு போய்விட்டு இப்ப மறுபடியும் வழக்கு நீண்ட காலமாக உயர்நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கிறது மீண்டும் மாநில பட்டியலுக்கு வர வேண்டும் என்றும் ஆனாலும் இசை ஒத்திசைவு பட்டியல் என்கிற கன்கரண்ட் லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய அதிலே இருப்பதனுடைய நோக்கம் என்னன்னா நமக்கும் சட்டம் செய்ய உரிமை உண்டு ஒன்றிய அரசுக்கும் உரிமை உண்டு என்பதுதான் கன்கரண்ட் லிஸ்ட் மாநில உரிமைகளுக்கு பாதிக்கக்கூடிய அளவிற்கு ஏதாவது இருந்தால் மாநில உரிமைகளுக்கு மாநிலங்களுக்கு அனுமதி பெற்ற உட்பாடுதான் செய்ய முடியும் அதுதான் கன்கர் கன்கரண்ட் என்று சொல்லக்கூடிய பேர் வைத்திருக்கிறாங்க அதையும் கவலைப்படாமல் நாங்கள் எங்கள் இஷ்டப்படி செய்து ஒற்றை ஆட்சியாக கூட்டாட்சியை தோண்டி புதைத்துவிட்டு அந்த தத்துவத்தை ஏற்காமல் ஒற்றை ஆட்சியாக நடத்தி காட்டப்போகிறோம் அதுதான் ஆர் எஸ் எஸ் இலக்கு ஆர் எஸ் எஸ் கொள்கை என்று வைத்திருப்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த தீர்மானம் அதுக்கு அடுத்த தீர்மானமாக சுட்டி காட்டியிருக்கிறது இப்ப பல்கலைக்கழகங்களில் போய் மும்மொழி திட்டங்கிறார் அதை சொல்றதுக்கு இவர்களுக்கு அதிகாரமே கிடையாது பல்கலைக்கழகம் மாநில அரசு கூட பல்கலைக்கழகத்துக்குள்ளே எல்லா விதத்தையும் எங்கள் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ள முடியுமா கிடையாது என்று சொல்லுவது யூனிவர்சிட்டி அட்டாரமி சுயாட்சி என்று உண்டு ஆனா அதையெல்லாம் எடுத்தா கூட மாநிலங்களுக்கு அந்த உரிமைகள் உண்டு மாநிலங்களும் பல்கலைக்கழகங்களை நிறுவலாம் அதுக்கு சட்டத்தில் என்ன இருக்கு அதை எல்லாவற்றையுமே தூக்கி எறிந்து விட்டு இனிமே ஒன்றே ஒன்று தான் எல்லா சென்ட்ரலைசேஷன் சென்ட்ரலை அதிகாரங்களை குவியல் பண்ணணும் அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கணுங்கிற கோரிக்கை நாடு முழுக்க நீண்ட சொல்லக்கூடிய இருக்கு யூஜிசி என்ற ஒன்று தேவையில்லை ஏஐ தேவையில்லை மற்ற எதுவும் தேவையில்லை நாங்கள் ஒரு அத்தாரிட்டி ஒன்று ஒரு ஆணையம் தயாரிப்போம் அந்த ஆணையம் பார்த்து யாருக்கு வேணால் எந்த பல்கலைக்கழகத்தையும் நீக்கலாம் எந்த பல்கலைக்கழகத்தையும் சேர்க்கலாம் எது வேணாலும் உருவாக்கலாம் என்று அவர்கள் இருக்கிறார்கள் இதுதான் இந்த தீர்மானத்தை விலக்கி சொல்லிட்டோம் இதுக்கு பேரவங்களுக்கு சந்தேகம் தான் கேளுங்க அதில் மிக முக்கியமாக காந்தி தீர்மானம் அதனுடைய அடிக்கட்டுமானத்தையே அவர்கள் குறைத்திருக்கிறார்கள் அந்த தீர்மானம் இரண்டாவது இது மாதிரி காந்திக்கு என்ன அவசரம் இப்போ மிக முக்கியமாக அதில் அந்த நிதி ஒதுக்கிறாரா இல்லை அதில் ஒரு முக்கியமான அம்சம் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஊடக தோழல் ஆகிய உங்கள் மூலமாக நான் தெரிவிக்க விரும்புவது வேலையின்மைக்கு இவர்கள் தெளிவாக சொல்லலை விலைவாசி ஏற்றம் முட்டையில இருந்து பவுன் வரையில விலைவாசி ஏற்றம் எவ்வளவு லட்சம் ரூபாய்க்கு தாண்டி ஆகிவிட்டதுன்னு எல்லாருக்கும் தெரியும் அதை விட இன்னும் பார்த்தீங்களே பார்த்தீங்களேன்னா ஒவ்வொரு நாளும் விலைவாசி மிகப்பெரிய அளவிற்கு அந்த அளவுக்கெல்லாம் இருந்தா மக்களுக்கு படித்தவர்களுக்கு ஏற்றுமதி பண்ண முடியல காரணம் ட்ரம்ப் ஐம்பது சதவீதம்னு வரிய போட்டிருக்காரு வேகமா இறையாண்மையை சொல்ல முடியல இவைகளெல்லாம் மக்கள் மத்தியிலே எதிர்கட்சிகள் சொல்லுவதற்கோ வாய்ப்பு அளிக்காமல் திசை திருப்புவதற்காக இப்போ எல்லாரும் மகாத்மா காந்தி திட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்க பாருங்க அதனால அவளை பொறுத்தவரையில நாட்டிலே மக்கள் அவதியுறக்கூடிய பிரச்சனைகள் மக்கள் பிரச்சனைகளிலே இருந்து கவனத்தை திருப்பி திசை திருப்பி செய்வதற்கு இது வாய்ப்புகள் இதை அடிப்படையாக வைத்து தான் திருக்கிறோம் வேற இந்த தீர்மானங்களை நீங்க போடலாம் வேற ஏதாவது செய்திகள் இருந்தால் நண்பர்கள் கேட்கணும் திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையில திமுக சார்பாக நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் மூத்த அமைச்சர் ஒருவர் இளம் பெரியார் வந்து உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு அதை வந்து திராவிட கழகம் ஏற்றுதா இளம் பெரியார் உதயநிதி இப்போ உங்களுக்கு என்ன அதுல சந்தேகம் அவர் வந்து இளம் பெரியார் அவர் சொல்றது வந்து அவரு உரிமை சொன்னது யார கேட்கணும் யார் சொன்னாரோ அவர் கேட்கணும் பெரியார் இல்லை அவருக்கு உரிமை உண்டு அதுக்குரிய தகுதியும் அவர் சொன்னதில் தப்பு இல்லை ஏன்னு கேட்டா எங்களுக்கு வந்து பெரியாருங்கிறது ஒரு நபர் இல்ல அவர் தாடி தடி தத்துவம் அந்த தத்துவத்தை ஒரு இளைய தலைவர் மிக முக்கியமாக இவரோடு முடிந்து விடும் என்று நினைத்த நேரத்தில் அல்ல வேறோடு உங்களை அழிப்பது வரையில நாங்கள் தயார் என்று இளையவர் ஒருத்தர் சொல்றாருன்னா அதுதான் பெரியார் பெரியார் யார் வேணாலும் பெரியார் ஆகலாம் எப்போ கொள்கையை சொன்னான் ஆகவே வாலிப பெரியார்னு ஆசை தம்பியை சொல்றாங்க அது உங்களுக்கு தெரியுமா ஆசை தம்பின்னு ஒருத்தர் இருந்தாரு தெரியுமா உங்களே தான் தனிப்பட்ட உங்களுக்கு எந்த ஊடகத்தை வைத்து இந்த சிண்டு முடிகிற வேலையை செய்யலாம்னு எங்ககிட்ட வந்திருக்கீங்களா வராது இது ரெட்ட குடல் இந்த கத்தரி வந்து யாராவது நடுவில் விட்டா ஆபத்து அவ்வளோதான் அதனால நாட்டு பிரச்சனையில இதுதான் மிக முக்கியமான பிரச்சனையா இப்போ இளம்பெரியார் ஆயிட்டாரா புத்திரம் பெரிய வாலிப பெரியார்னு ஆசை தம்பிக்கு நேர கூப்பிட்டு நேரத்தில் பெரியாரே இருந்தாரே இல்ல இல்ல ஐயோ நான் உங்களுக்கு மேலே பேட்டன்ட் ரைட் எனக்கு தான் ஆகவே உங்களுக்கு வழக்கு போடுறேன்னு எங்கயாவது போயிருக்காரா அதனால தயவு செய்து ஊடகத்தினுடைய தரத்தை உயர்த்தி கொள்ளட்டும் ஊடகங்கள் இதை வைத்துக்கொண்டு கொண்டு வேற ஏதோ இது பிரச்சனையே நாட்டில் இல்லாத உலகத்துல பிரச்சனை உயிர் போற பிரச்சனை இருக்கு அதை விட்டு அவர் இளம் பெரியாருன்னு சொல்லிட்டாருன்னா அதை பத்தி என்ன இருக்குப்பா மிக முக்கியமா இன்னொன்னு சொல்றாங்க வாழும் பெரியார்னு சொல்றாரு ஒருத்தரை பார்த்து உன்னா சொல்றதா செத்து போயிட்டாரயா இவருதான் வாழ்றாரா அப்படின்னு குறைக்கமான கேள்வி ஏதாவது செய்திகள் சிந்திக்க முடியல என்றதுக்காக தான் எங்களுக்கு சிண்டு இல்லாம தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு வருதுன்னு சொல்றீங்க இன்னைக்கு கூட வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க மின்வாரிய ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க அவங்க அடிப்படையா சொல்ல வேண்டியது என்ன சொல்றாங்கன்னா கீழுக்கு அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி தான் போராட்டம் நடத்துங்கள் ஏன் அவங்களால இன்னும் நிறைவேற்ற முடியாத நாலு ஆண்டுகள் வந்துருக்குது இது எல்லாத்தோட ஊழியர்களோட மிகப்பெரிய ஒரு வேதனையாகவும் இருக்குது குற்றச்சாட்டாகவும் இருக்கு இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதுக்கு எனக்கு என்ன அர்த்தம் கொடுக்க போறீங்க திராவிட கழகம் தாங்க திராவிடக் கழகம் எதை எதை எப்போ சொல்லணுமோ அப்ப செய்வார்கள் செய்ய வேண்டிய கருத்தை செய்யக்கூடிய அளவுக்கு இருப்பார்கள் இந்த போராடுகின்றவர்கள் எல்லாம் கொஞ்சம் மத்திய அரசை பார்த்து மோடி அரசை பார்த்து கொஞ்சம் தாராளமாக நிதி கொடுங்க நீங்க நிதியை வந்து இந்த மாதிரி கழுத்தம் புடிக்காதீங்க அப்படின்னு கேக்கிறதுக்கு தயாரா இருந்தா அங்கே டேங்கில் தண்ணி இருந்து வந்ததுன்னா இங்க திறக்கலாம் டேங்கில் தண்ணி வராமையே ஏற்றாமையே குழாய திறந்தோம் குழாய திறந்தோம்னு சொல்றவங்க குழாய திறக்கிறதுக்கு பதிலாக டேங்கில் தண்ணி நிரப்புறதுக்கு என்ன வழிங்கிறதுக்கு முதல்ல அவருடைய சக்தியை கேட்கணும் எப்பவுமே ஒரு தேர்தல் நெருங்கும் போது தங்களுடைய கோரிக்கையை கொஞ்சம் நெருக்கணும்னா தேர்தல் அறிக்கையில அதை செய்வாங்கன்னு சொல்றது வழக்கமான வாடிக்கை அது அவருடைய குறைபாடுகள் சொல்லுகிறார்கள் எந்த அரசு வந்தாலும் எந்த கட்சி இந்த கட்சி இல்லை எந்த அரசு வந்தாலும் நூற்றுக்கு நூறு மக்களை குறை இல்லாமல் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்ல முடியாது இருப்பாங்க ஆனால் அதில் என்னென்ன முடியுமோ அதை ஜனநாயகத்தில் செய்வார்கள் முதல்ல இந்த அரசு என்னன்னா இத்தனை குரலை கொடுக்கறதுக்கு இந்த அனுமதி கொடுக்குறாங்க பாருங்க போராட்டம் கூப்பிட்டு பேசறது அழைச்சது அமைச்சர்கள் பேசுறது இந்த உரிமையை இந்த இயக்கம் தவிர இந்த அரசு எந்த அரசும் கொடுக்காது அதுவே ஜனநாயகத்தை கைதட்டாதீங்க இது என்ன சாதாரண பொதுக்கூட்டம் இல்லை அவருக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிற நன்றி அதை வளர்க்கிற அப்புறம் வேற என்னம்மா சொல்லுங்க அவ்வளவுதானா விஜய் அவர்கள் வந்து பெரியார் விஜய் அவர்கள் வந்து பெரியார் வழியில தான் நான் நடக்கிறோம் பெரியார் எந்த தலைவர் ஏற்றாங்களோ அந்த தலைவர் வழியில தான் நான் தேர்தலில் சந்திக்கிறோம்னு சொல்றாரு திராவிட கழகம் விஜயை எதிர்ப்பதற்கு காரணம் என்ன அதாவது கொள்கையை சொல்லட்டும் யார் வழிங்கிறது அப்புறம் கொள்கையை கொள்கை அது இதுவரையில் அவர்கள் கொள்கையை அறிவித்திருக்கிறார்களா அதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க இதுவரையில் அந்த கட்சி கொள்கை என்னன்னு தான் பெரியார் வழியா பெரியார் வழி இல்லையா அல்லது பெரியார் வழின்னு சொல்லிட்டு வேற ஒரு வழிக்கு போனேன் ஈரோட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக நான் அதுக்கு பதிலாக டெல்லிக்கு போறேன்னு வேற பக்கம் திரும்பிட்டு போனால் அது பெரியார் வழிதான் அப்படின்னு அவர் உட்காந்து நான் சொல்கிற ஒரு சிந்தனைக்கு அவரை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும் கேட்குறவங்களும் அதை பற்றி இவரைய தலையாட்டினா அது ஆராய்ச்சி பண்ணணும் ஆகவே பெரியார் வழியா இன்னொத்தர் வழியா அல்லது ஐவர் வழியா ஐங்க சிலை வழியாங்கிறது முக்கியமல்ல போறாமல் அஞ்சு சிலையை வச்சுருக்கோம் அஞ்சு தலைவர்கள் வழியாங்கிறது இல்லை கொள்கையை முதல்ல சொல்லட்டும் அவர் கட்சிக்கு என்ன கொள்கை இதுவரையில கொள்கையை அறிவிப்பேன் போட்டி அறிவிப்பேன்னு சொல்லி இருக்காரு ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆச்சு அப்ப இதுவரையில் இதுதான் என்னுடைய கொள்கைகள் அந்த கொள்கைகளை நடக்க இதுதான் எங்களுடைய போராட்டம் எங்களுக்கு ஒவ்வொரு கட்சியும் சொல்கிறோம் இதுதான் ஜாதி ஒழிப்பு பெண் அடிமை ஒழிப்பு சமூக நீதி இந்த மாதிரி தெளிவாக திராவிட கழகம் இந்த கொள்கை ஆர் அவங்க இந்த கொள்கை இருந்தாலும் எங்களுக்கு மதவெறியை உண்டாக்குறதுதான் இந்துத்துவாவும் இந்து நாடாவும் உண்டாக்குறதுதான் அவர் கொள்கை ஏற்கனமா இல்லையாங்கன்றது வேற விஷயம் அது மாதிரி இதுவரையில் அந்த நபர் நீங்கள் ஒரு ஏதாவது கொள்கையை சொல்லட்டும் அப்புறம் அவர் போறது அந்த வழியா அது தவறான வழியான்னு நாங்கள் சொல்லுவோம் அதுதான் மிக முக்கியம் ஆமா ஆமா அதுதான் என்ன முடிவு பண்ணலன்னு அர்த்தம் முதலமைச்சர் ஆகணுங்கிற ஒரு முடிவை தவிர அவருக்கு வேற எந்த கருத்தும் இல்லை அதுதான் முக்கியமானது நேரடியா அதுதான் அப்புறம் என்ன வேற நாங்க தெளிவான அறிவுள்ளவர்களுக்கு தான் பதில் சொல்றது இந்த பைத்தியங்களுக்கு பதில் சொல்லி எனக்கு பகரம் இல்லை நீங்களும் பைத்தியங்கள் ஆகாதீங்க அதை கேட்டு நன்றி வணக்கம் எது நன்றி அவனுக்கா அவ்வளவுதான் ஏன் நீங்களே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க மற்றவங்களாம் எங்க கேட்கறது இல்லை எதிர்கட்சிகள் என்ன அதாவது என்ன எதிர்கட்சிகள் என்ன செய்யணும் சொல்லுங்க வெற்றி பெறுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருபது ஆசைகள் குதிரைகளாகலாம் குதிரைகள் நல்ல குதிரைகளாகவும் இருக்கலாம் நொண்டி குதிரைகளாக இருக்கலாம் சண்டி குதிரைகளாக இருக்கலாம் பொய்க்கால் குதிரைகளாக இருக்கலாம் குதிரைகள் எப்படி வேண்டுமானால் இருக்கலாம் குதிரைகள் பல வகை உண்டு சந்தையிலேயும் அல்லது சந்தைக்கு பிறகு அதை ஓட்டுவதிலேயும் முடிவு செய்ய வேண்டியது எனவே இது பொய்க்கால் குதிரையா சண்டி குதிரையா நொண்டி குதிரையா நொண்டிங்கிற வார்த்தை சொல்லக்கூடாது உடல் ஊனமுற்றவர்களே வாங்க பழம்பள்ளிக்காக இந்த பழமொழியுடைய வேகத்துக்காக சொல்ற அதையும் குறிப்பா அவங்களுக்கு எச்சரிக்கையோட சொல்ற தான் எந்த குதிரைன்னு அது ஓடக்கூடிய குதிரையா அல்லது பொய்க்கால் குதிரையான்னு சொல்ல முடியாத அளவுக்கு இதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிற போது யார் வேணாலும் ஆசைப்படலாம் அது மட்டும் இல்லை யார் வேண்டுமானாலும் அரசியல் சட்டப்படி இருபத்தைந்து வயது உள்ள ஒருவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தாராளம் உண்டு பைத்தியமாக இருக்கக்கூடாது அவ்வளவுதான் சில பேர் பைத்தியமாவும் இருந்துட்டு செஞ்ச வேலையை செய்கிறாங்க அவங்களுக்கு தேவையானது பதவி இல்லை வைத்தியம் அவ்வளோதான் தவிர நன்றி வணக்கம் சாதி இருக்குது சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பத்திரிகை சந்திப்பு பத்திரிகையாளர் மன்றம் இருக்குது இல்லையா சேப்பாக்கத்துல அங்க வந்து ஒரு சிலர் வந்து பேட்டி கொடுக்க வர்றாங்க எங்க ஊர்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நீங்க வந்து சாதிக்கு எதிராக ஒரு இயக்கம் பெரியாரிய இது அப்படி இருக்கும்போது இங்க தனியா அவங்க வந்து உங்களை சந்திச்சு நீங்க நேரடியா அந்த ஊருக்கு செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா உங்ககிட்ட நேரடியா அனுபவம் எங்களுடைய பணியில முதல் பணி ஜாதி ஒழிப்புதான் அந்த ஜாதி ஒழிப்புக்கு தான் அண்மையில் மிக முக்கியமாக மறைமலை நகரில் ஏற்பட்ட மிக முக்கியமான அடிப்படை இருக்கு பாருங்க மறைமலை நகரில் அந்த மறைமலை நகரில் ஜாதி ஒழிப்பு தீர்மானம் ஆணவ கொலைகள் வரணும் மற்ற நடக்கணும் அது அடிப்படையான ஒரு விஷயம் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கு சொன்னத ஒரே வாரத்தில் எடுத்துக்கொண்டு அவர் செய்தார் ஒரு நீதிபதி அதனுடைய குழு போட்டிருக்கிறாங்க அந்த பணி செய்கிறார்கள் இதுக்கிடையில் சொந்தத்தில் பல்வேறு பிரச்சனைகளால் மிக முக்கியமாக இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன கண்டனங்கள் ஆர்ப்பாட்டங்கள் சட்டமன்ற வேகமாக செய்யக்கூடிய நிலைகள் இது அத்தனையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் இன்னமும் நாட்டின் நாடு முழுவதும் ஜாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை தீவிரமாக செய்யக்கூடிய ஒரே இயக்கம் இந்த தான் அந்த பணி தான் எங்களுக்கு முதன்மையான பணியாகவே அதை தொடர்ந்து நடத்துவோம் அந்த ஊர்க்காரங்க எங்களை சந்திச்சா சந்திச்சாலும் சந்திக்கலைன்னாலும் அதுதான் எடுத்து நாங்கள் சிறப்பாக செய்வோம் உங்கள் திமுக அரசு அதாவது அதிகமாக பெண்களை உருவாக்குறதுக்கு அரசுக்கு அதுல அக்கறையும் கவலையும் பொறுப்பும் இருக்குங்கிறது உதாரணம் பெண்களே கேட்காத அளவுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை கடந்த உள்ளாட்சி துறையில் தந்தை பெரியார் கருத்துப்படி பெண்களுக்கு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மேயராக பெண்கள் நகராட்சி தலைவராக பெண்கள் ஐம்பது விழுக்காட்டுக்கு போராட்டம் நடத்தலை ஐம்பது விழுக்காடுக்கு மிக முக்கியமாக இந்த தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலே நடத்தியிருக்காங்க ஆகவே அது செய்யக்கூடிய மனமும் கொள்கை தெளிவும் உறுதியும் இந்த ஆட்சிக்கும் முதல்வருக்கும் உண்டு ஆகவே நடக்கும் நன்றி வணக்கம் அவ்வளோதான் சார் பார்ப்போம்